இன்றைய வேத வசனம் எரேமியா 29:11. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கேதுவான நினைவுகளே. பிரியமானவர்களே, வேதத்தில் பார்க்கிறோம், யோசேப்பு என்னும் வாலிபன் செய்யாத குற்றத்திற்காக 2 ஆண்டுகள் சிறையில் இருந்தான். அவனுடைய காலங்களில் எத்தனை கவலை அடைந்திருப்பான். செய்யாத குற்றத்திற்காக சிறையில் இருக்கிறோமே, இங்கு என்னை என்னவெல்லாம் செய்யப்போகிறார்கள் என்று பயத்தோடு இருந்திருக்கக்கூடும். அந்த நேரத்தில் அவனுடைய சிந்தனை எல்லாம் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிட மாட்டோமா என்று தான் இருந்திருக்கும். ஏன் நாமாக இருந்தோமேயானால் அப்படிதான் நினைத்திருப்போம். யாராவது சிறையிலே வாழ்க்கையை கழிப்போம் என்று எண்ணுவோமா? நிச்சயம் இல்லை. அவன் எதிர்பார்த்திருப்பது எல்லாம் விடுதலை ஆனால் போதும் என்று இருந்திருக்கக்கூடும். ஆனால் கர்த்தர் அவனோடு இருந்தபடியால், அவனை நினைத்திருந்தபடியால், அவன் எதிர்பார்த்த முடிவை அவனுக்கு தந்தார். சிறையில் இருந்து விடுதலையாக்கப்பட்டான். இன்று நீங்களும் கூட ஏதாவது ஒரு காரியத்திற்காக மிகுந்த பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள். அது சுகத்திற்குரிய காரியமாய் இருக்கலாம், வேலைக்குரிய காரியமாயிருக்கலாம், பிள்ளைகளுக்குரிய எதிர்காலத்தை குறித்த காரியமாயிருக்கலாம், கடனை குறித்த காரியமாயிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு தரும்படி உங்கள் பேரில் கர்த்தர் நினைவு வைத்திருக்கிறார். ஏன் யோசேப்புக்கு கர்த்தர் 2 ஆண்டுகள் கழித்து விடுதலை தர வேண்டும்? அவர் நினைத்திருந்தால் அடுத்த நொடியிலே கொடுத்திருக்க முடியும். ஆனால் கர்த்தர் யோசேப்பிடம் எதிர்பார்த்தது விசுவாசமும் பொறுமையும். ஒருவேளை நாம் சிறையில் இருந்திருப்போமானால் ஒரு மாதம் ஜெபம் செய்தும் விடுதலை கிடைக்கவில்லையே என்று ஜெபத்தை கைவிட்டிருப்போம். என்னுடைய ஜெபத்திற்கு பதில் வர தாமதமாகிறது என்று லேசாக நினைத்தால் போதும், சாத்தான் உங்களுடைய விசுவாசத்தை திருடிக் கொள்வான். ஆனால் யோசேப்பு அப்படி செய்யவில்லை. பொறுமையாய் விசுவாசத்தை காத்து கொண்டான், விடுவிக்கப்பட்டான். மேலும் அவனுடைய சிந்தனைகள் பல வகையாய் இருந்திருக்கும். சிறையிலே கொலை செய்யப்படுவோமோ என்பதாக, ஆனால் கர்த்தர் சமாதானக்கேதுவான முடிவுகளையே தந்தார். இன்றைக்கு நீங்களும் இப்படி நடந்திடுமோ அப்படி நடந்திடுமோ என்று அச்சத்தோடு இருப்பீர்களானால் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சமாதானக்கேதுவான முடிவுகளையே தருவார். பொறுமையாய் விசுவாசத்தை காத்துக்கொண்டு இருப்பீர்களானால் நிச்சயம் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவுகளை நினைத்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை எங்களுக்கு தருவேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்று அநேகர் பாரத்தோடு மிகுந்த வேதனையோடு ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் நீர் பதில் அளிப்பீர் என்று விசுவாசத்தை வைத்துக் கொண்டு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறபடியே அவர்களுக்கு நீர் முடிவை தருவீராக. அவையெல்லாம் சமாதானக்கேதுவாகவே இருக்கட்டும். அவர்களுடைய கண்ணீர் களைப்பாக மாறட்டும், சந்தோஷம் அடையட்டும். நிச்சயம் கர்த்தரின் மகிமையை கண்டோம் என்று பிறருக்கு சாட்சியாய் வாழ வைப்பீராக. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.